எம்பெருமான் கருப்பசாமியுடைய அருள் பெரும் கருணை ஆனந்தமாக அருள்மிகு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியுடைய புண்ணியமான அருள் சக்தியை நோக்கி இங்கே இந்த பௌர்ணமி நன்னாளில் கூடி வந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது ஐயன் கருப்பசாமியுடைய கருணை மிகுந்த அருள் சக்தியை உலகமெங்கும் பார்த்து கொண்டு தியானத்தை கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நம் சாமியினுடைய அருள் கருணை கிடைத்து உங்கள் எல்லாருடைய எண்ணங்களும் நிறைவேறி நீங்கள் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி என்னாலும் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மனிதன் வாழ்த்துவதற்கு எண்ணம் வேண்டும், வாழ்வதற்கு ஆசை வேண்டும். வாழ்வதற்கு ஆசை மட்டும் இருந்தால் பொருள் குவியும், புகழ் குவியும். ஆனால் எண்ணம் இருந்தால் புண்ணியம் சேரும், பிறவி பயன் தீரும். ஆகையினால்தான் எண்ணங்களில் இறைவனை காண்பவன் தான் மனிதன். நம்ம எண்ணங்களுக்குள்ளேயே நம்முடைய ஆன்மாவினுடைய உந்தல்கள் இருக்கிறது. அதே போல நம்முடைய மனதின் ஆழத்தில் இருக்கின்ற உள் இயல்புகள், அந்த உள் இயல்புகளுக்குள்ள நாம பரிசுத்தமாக இருக்கணும்னு நினைக்கணும்னா நாம நினைத்து உள்மனதை சுத்தமாக வைத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் உள்மனம் என்பது சுத்தமானது தான். அது மனிதனால் சுத்தப்படுத்த முடியாது. மனிதனால் சுத்தப்படுத்தக்கூடிய மனம் நல்மனம், புறமனம். நல்மனம் என்பது என்னன்னா அறிவும் மனசும் சேர்ந்தது. புறமனம் என்பது என்னன்னா உணர்ச்சியும் மனசும் சேர்ந்தது. ஒருவரை பற்றி எடுத்த உடனேயே நல்ல அபிப்பிராயத்தை உருவாக்குவது புறமனம்தான். கெட்ட அபிப்பிராயத்தை உருவாக்குவதும் புறமனம்தான். இந்த இரண்டுக்கும் இடையில் நடுநிலையை தவறாமல் இருந்து ஒரு தீர்மானத்தை கொடுப்பதுக்கு பேர் தான் நல்மனம். அந்த நல்மனம் எடுத்த முடிவு சரிதானா என்பதை நடைமுறைப்படுத்தி விளக்கப்படுத்துகிற ஒரு ஆற்றல் தான் நம்முடைய உள்மனம். ஆக மனம் ஒன்றாக இருந்தாலும் இயங்கும் தன்மையிலே மூன்று விதங்கள் இருக்கின்றன. இந்த மூன்று விதங்களிலே மிகவும் சுத்தமானது ஆழ்மனம் என்னும் உள்மனம். உள்மனம் ஒரு பொழுதும் யாராலும் கெடுக்கக்கூடாதது, கெடுக்க முடியாதது. ஆனால் உள்மனதிலும் கூட சில பதிவுகள் மனிதனுக்கு ஏற்படும்.
அது எப்படி ஏற்படும்னு சொன்னால், முதல்ல உணர்ச்சியால் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்தை சிந்திப்பான். ரெண்டாந்தரம் அறிவால் சிந்திப்பான். அதையே போட்டு ஆழ்ந்துக்கிட்டே இருக்கும் பொழுது, அதை பற்றியே சிந்தித்துக்கிட்டு இருக்கும் பொழுது, அதை பற்றியே பேசி கொண்டிருக்கும் பொழுது, மெல்ல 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 இறங்கி நம்முடைய சுத்தமான உள்மனதில் அதுவும் போய் ஒரு எழுத்தா பதிஞ்சிடும். அது போய் ஒரு எழுத்தா பதிஞ்ச உடனே நம்மளை வந்து அந்த பதிவு இருக்க நம்மளை இயக்கும், நம்மளை நடைமுறைப்படுத்தும். நம்மளுக்கு அன்னைக்கு ஒன்று நடந்துச்சே, அன்னைக்கு ஒன்று சிந்திச்சாமே, அன்னைக்கு ஒன்று இருந்துச்சே, இப்படிப்பட்ட ஒரு உள் ஆற்றல் மனிதனை வந்து இயக்கி அவன் நடைமுறையை மாற்றும். இந்த மாற்றமெல்லாம் தர்மத்துக்கு மீறி இருக்கக்கூடாது என்று நினைத்துத்தான் நம்முடைய மகான்கள், நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், யோகியர்கள் இவைகளெல்லாம் சேர்ந்து தியானம், தவம் இப்படிப்பட்ட நல்வழிகளை உருவாக்கி ஆழ்ந்த மனதுக்குள் இறை சக்தியவும் புண்ணியங்களையும் தர்மங்களையும் நீ பதிவு செய்து விட்டால் உன்னுடைய உள்மனம் இயங்குகிற பொழுதெல்லாம் நீ தர்மத்தின்படி நடக்க உன் உள்ளம் தோன்றும், உன் நடைமுறை புனிதப்படும். ஆகையினால் நீ ஒவ்வொரு நாளும் தியானம் கொள், ஒவ்வொரு நாளும் தவம் கொள். அந்த தவம் கொள்ளுகின்ற பொழுது உனக்கு வேண்டியவற்றை உன் மனதில் அல்லது ஒரு காகிதத்தில் கூட எனக்கு இந்தந்த விஷயம் நடக்கணும்னு நல்ல விஷயத்தை எழுதி பகவானுடைய பாதத்தில் வைத்து அதை தியானித்துக்கொள். உன்னுடைய ஆழ் மனதுக்குள்ள அது ரெக்கார்ட் ஆகும். அந்த ஆழ் மனதுக்குள்ள ரெக்கார்ட் ஆகும் பொழுது அது நடைமுறைப்படுத்தும். இந்த நடைமுறையினால் என்ன நடந்துவிடும் அப்படின்னு நம்ம கேட்போம். என்ன நடந்துரும்? அது வந்து குருமகானுக்கு ஒரு மாதிரி நடக்கும், சீடர்களுக்கு ஒரு மாதிரி நடக்கும், பக்தர்களுக்கு ஒரு மாதிரி நடக்கும். குருமகான் வந்து பக்தர்களுக்கு தெய்வத்தை போல், சீடர்களுக்கு குருவாகவே இருப்பான். ஆனால் குரு ஒன்றுதான். நடைமுறை தன்மைகளால் பல்வேறு நிலைகளிலே அவன் காட்சியளிக்கிறான், நடந்து கொள்கிறான். இதுதான் அதில் உள்ள உண்மை. அந்த நன்முறைகளில் என்ன இருக்கிறது? ஒரு பக்தன் எங்கேயோ இருந்து நினைத்த கண்ணீர் வடிக்கிறான். உன் மனசு இப்படி புண்படுத இறைவா. சம்பந்தப்பட்ட குருவுடைய உணர்ச்சியில அவனுடைய வேதனை அப்படி லைட்டாக தோடும். பக்தன் எங்கேயோ இருந்து வேதனைப்படுகிறான். அவனுடைய வேதனையினுடைய உந்தல் அந்த குருவனுடைய உணர்ச்சியை போய் தோடும். யாரோ ஒருத்தன் நம்மளை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கான், நம்மகிட்ட பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிறான்.
எப்படியோ நடந்து விட்டதே, என்னன்னு தெரியலையே. குரு ஞான உடையவனாக இருந்தா இன்னார் இந்த இடத்தில் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார் என்பதை ஞான சக்தியால் தெரிந்து கொள்வான். குரு கூட ஒரு சமீப காலத்தில் மட்டும் ஒரு ஆன்மீக நெறிக்குள்ளே இருப்பவனாக இருந்தா அவனுக்கு அவனுடைய வருத்த உணர்வு தக்குமே தவிர அது இந்த வருத்தம் தான், இன்னாருடைய வருத்தம் தான் அப்படிங்கிறத அவனால் என்ன செய்ய முடியாது, தீர்மானிக்க முடியாது. உடனே கடவுள்கிட்ட போய் புலம்புவான், பகவானே என்னை அறியாமலேயே எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறதே, என்னை அறியாமலே ஒரு சோகம் இருக்கிறதே, இந்த சோகத்தை தீர்ப்பாயப்பா அப்படி இவன் பிரார்த்தனை செய்வான். உடனே இறை சக்தியில இவனுடைய மனதை அங்கே பதிச்ச உடனே அந்த ஆண்டவன் என்றும் கருணை சக்தி இவனை அனுக்கிரகம் புரிகிற பொழுது இவன் உடம்புல இருந்த அந்த உணர்ச்சி, துயர உணர்ச்சி மாறும். அங்கே இருக்கக்கூடிய பக்தனும் ரிலீஃப் ஆயிடுவான், இந்த குருவும் ரிலீஃப் ஆயிடுவான். இதுதான் ஞான மார்க்கம். ஒரு எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு. பிரம்மதேவனுடைய முதல் குழந்தைகள் 4 பேர்கள் சனகாதி முனிவர்கள். அருமையான புனித நீராடி விட்டு தாத்தாவாகிய திருமால் மகாவிஷ்ணுவை பார்க்க வேண்டும் என்று வைகுண்டம் சென்றார்கள். அங்க வாசல்ல 2 துவாரபாலகர் உட்கார்ந்திருந்தாங்க. துவாரபாலகர்னா யாரு? வாயிற்காவலர்கள். துவாரம் என்பது வாயில். என்னையா ஒரு துவாரத்தை போட்டுட்டீன்னு சொல்றேன்ல, அது வாசல், அதான் துவாரபாலகர். துவாரகைன்னு பெருமாள் பேர் வச்சாரு தன்னுடைய இடத்துக்கு. என்ன அர்த்தம்? திறந்த வெளிப்பா துவாரகை. என் உள்ளம் திறந்த வழி, கள்ளமில்லை, கபடமில்லை, சூதில்லை, வாதில்லை. யார் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை பார்க்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை அணுகிக் கொள்ளலாம்ங்கிறதுக்காகத்தான் கிருஷ்ணர் தன்னுடைய அரண்மனைக்கும் தன்னுடைய நாட்டுக்கும் துவாரகை அப்படி பேர் வச்சார். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு திருநாமம் பார்த்தீங்களா? அவருடைய உள்ளத்தை தன்னுடைய நாட்டுக்கே பேராக்கிட்டார் கிருஷ்ணர். அத மாதிரி அந்த துவாரபாலகர்கள் 2 பேரு உட்கார்ந்துருக்காங்க. சனகாதி முனிவர்களை அவனுக்கு தெரியாது. நாங்கள் விஷ்ணுவை பார்க்க வேண்டும் என்று சொல்லி 4 பேரும் வந்திருந்தாங்க. அதெல்லாம் சாமியை இப்போ பார்க்க முடியாதுன்னா நான் அவர்களுக்கு பேர் என்னடா, பார்க்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது, நாங்கள் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்ன. உடனே துவாரகையில் அந்த துவாரத்தில் ஒருத்தன் சொன்னான், பற்றற்று இருப்பான் பரந்தாமன், நீ யாரடா பேரன் என்று சொல்வதற்குன்னா. அவனே சொந்தமில்லை பந்தவனோடு வைகுண்டத்திலிருந்து உட்கார்ந்துருக்காரு திருமால். அப்படிப்பட்டவரை உங்க தாத்தான்னு சொல்லுத, உனக்கு மட்டும் அப்படி உரிமையா அப்படின்னு அவன் கேட்டான். உடனே சொன்னான். அதுக்கு சனகாதி சொன்னார், அருமையான விஷயம். உடலால் பற்றில்லை, உள்ளுணர்வால் புனித ஆன்மாவால் எனக்கு அவருக்கும் பந்தம் இருக்கிறது. அந்த பிறவி பந்த ஞானத்தை அறிவாயா நீ அப்படின்னு கேட்டார். அவனால துவாரபாலரால பதில் சொல்ல முடியல. என்ன நீ எதிர்த்து பேசுகிறாய்ன்னா கையில் அந்த தண்டாயத்தை கொண்டு ஒருத்தரை அடிச்சிட்டான்.
சனகாதி முனிவர்களில் ஒருவனை அடித்து விட்டான். உள்ள திருமால் அன்னை மகாலட்சுமியோடு இருக்கும் பொழுது ஆ அப்படின்னு சத்தம் போட்டார். தலையை பிடிச்சார். சாமி என்ன தலையை பிடிக்கிறேன்? யாரோ ஒரு பக்தன் என் பேரனையோ என் பக்தனையோ ஒருத்தன் அடிச்சு விட்டான், அவன் மண்டையில வலிக்கிறது என்ன அடிச்சதாக இருக்குன்னாரு. இந்த வாசகத்தை, இந்த நிகழ்வை நீங்கள் கவனிக்க வேண்டும். யாரோ ஒருவன் என் பக்தனை தலையில் அடித்து விட்டான் அப்படின்னு சொன்னான். அது ஏன் தலை வலிக்குப்பா அப்படின்னு சொன்னார். உடனே வைகுண்ட கதவை திறந்தார். வெளியில வந்து பார்த்தார். தன் பேரமார்கள் 4 பேரும், 4 பேரையும் அணைத்து பிடித்துக் கொண்டார். அப்போ அழைத்து பிடித்து துவாரகா அவன் சொன்னான், சுவாமி உங்களுடைய உண்மையான பக்தர்கள் என்று எனக்கு தெரியாது, என்னுடைய பணியோ இந்த வாசலை காப்பது, நான் அடிச்சிட்டேன், என்னை நீங்க மன்னிக்கணும்னு சொன்னான். திருமால் சொன்னார் அருமையாக, பகை கொண்டு நீ அடிக்கவில்லை, வெறுப்போடு நீ செய்யவில்லை, உன் கடமையாக நீ செய்து விட்டாய். ஆனாலும் அடிபட்டவனோ தவம் பெற்றவன், ஐம்புலன்களையும் அடக்கி நற்பலன்களை நாதமாக்கி தவம் பெற்றவன். அவன் உடலில் பட்ட வலிக்கு உன் உடல் அதுக்கு எப்படி வேண்டுமானாலும் அதற்கு பரிகாரத்தை தேட வேண்டும் அப்பா, என்ன செய்ய போகிறாய், அடித்தது தவறு அல்லவா அப்படின்னு கேட்டான். எப்படி சாமின்னு இன்னொருத்தன் கேட்டான். அவன் தலையில் அடித்தது ஏன் தலை வலிக்குடா அப்படின்னார். சுவாமி உங்களுடைய அங்கத்தில் அவன் ஒருவன் என்று எனக்கு தெரியாது, அடித்ததை தப்பாக கருதாமல் எனக்கு பிராயசித்தம் கொடுங்கன்னா, ஒருவன் இரணியனாக பிறப்பாய், மற்றொருவனோ ராவணனாக பிறப்பாய். என்னை நேருக்கு நேர் எதிர்த்து போராடி வெற்றி கொண்டு உடனே மோட்சமடைவான் இரணியன். பலகாலம் எனக்கு மன இடைஞ்சல் கொடுத்து என்னுடைய வேதனையை அனுபவிச்சு என் கரங்களாலே இறப்பான் ராவணன் பேரு. அந்த இரண்டு துவார பாலகர்கள் தான் இரணியனாகவும் ராவணனாகவும் வந்து பிறந்தார். பக்தனை அடித்தது பகவானுக்கு தெரிந்தது போல ஒரு சீடனுக்கும் ஒரு பக்தனுக்கும் நிகழ்கின்ற நெஞ்ச உறுத்தல் ஒரு குருவுக்கு தெரியுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டுத்தான் இந்த விஷயம். நம்ம கோயிலில் இப்போ அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுடைய உள்மனதுக்குள்ள என்ன வேதனை இருக்கோ அதை நம்ம இந்த ஸ்தலத்தில் எடுத்து வெளியே சொல்லி அவங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றி அவங்களுடைய உள்ள காயத்துக்கு மருந்து போட்டு அவங்கள நாம் புனிதப்படுத்திக்கிட்டு இருக்கோம் இங்கே. புரியுதா?
அருணகிரிநாத சுவாமி 12,000 திருப்புகழை எம்பெருமான் முருகனுக்கு எழுதினார். அப்படி திருப்புகழை எழுதி ஆனந்தமாக பாடத்துக்காக வயலூருக்கு போகணும்னு சொன்னார். திருப்புகழ் எழுதுறதுக்கு முன்னால முருகன் சொல்றார், அப்பா நீ வயலூருக்கு செல்வாயாகன்னு சொன்னார். அப்படியா சாமின்னு காட்டுக்குள்ளோடி நடந்து வந்தார். நடந்து வந்த உடனேயே அவருக்கு வயலூருக்கு போகணுங்கிற ஒரு எண்ணம் தோன்றிடுது. விடிந்து பார்த்தா வயலூர். வயலூர்ல வந்து அப்படி அதிகாலையில படுத்து முருகன் வந்து, அருணகிரி வா மகனே, உன்னை நான் அழைத்தபடி வந்து விட்டாய், உனக்கு நான் வாக்கு தருகிறேன், என் வாக்கால் உலகம் உய்ய திருப்புகழை நீ பாடுவாயாக சொல்லி வாக்கு கொடுத்தார். அருணகிரி திருப்புகழ் 12,000 திருப்புகழை பாடினார். இந்த திருப்புகழை எல்லாம் பாடிவிட்டு அப்படி பாடிக்கொண்டே இருக்கின்ற திருஞானத்தை பெற்று அவருக்கு உள் மனதில் தோன்றுச்சு, முருகா படிப்பறியாமல் உலகத்தின் ஞானத்தை புரியாமல் பற்றும் பாசமும் ஆசையும் பெரிதென்று நினைத்து உலகமெல்லாம் உலாவி உற்றதோர் பெருநோயை பெற்று வாழ்வா சாவா என்று துடித்து கொண்டிருக்கின்ற பொழுது இரு கரங்களால் என்னை ஏந்தி பிடித்து இந்த உலகமே இரண்டு கரங்களும் குவித்து கும்பிடுகின்ற திருப்புகழை பாட வைத்தாயே எம்பெருமானே, நான் ஞானத்தையும் சூட்சம சக்தியவும் கூடு விட்டு கூடு பாய்கிற ஞானத்தை எனக்கு அனுபவிக்க வேண்டும், அதுக்கு நீ அறிவிக்க வேண்டும் அப்பா அப்படின்னு கேட்டார். அப்படி கேட்டு காட்டுப்பாதையில நடந்து போனார். கடுமையான இருட்டு. இந்த இருட்டுக்குள்ள திசை தெரியவில்லையே முருகா, நான் எப்படி உன் இடத்துக்கு வருவேன்? அப்பொழுது கேட்டது, விராலிமலையை மனதில் வைத்துக் கொண்டு வா அருணகிரி அப்படின்னு சொன்னார். விராலிமலை விரலியர்கள் முருகப்பெருமானுக்கு அற்புதமாக ஆனந்தமாக ஒரு கோவிலை ஏற்றி வைத்த ஒரு இடம். விராலிமலைக்கு வருகிறேன் முருகா என்று சொல்லி காட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது பாதை தெரியல, இருட்டா இருந்துச்சு. வேலவா நீ தான் விடிவெளியாக வந்து எனக்கு விளக்கு கொடுக்க வேண்டும் ஐயனேன்னு சொன்னார். உடனே ஒருத்தர் சத்தம் கிடைச்சு, யாரடா அவன் ராத்திரி போல ஒருத்தன் புலம்பிக்கிட்டு இருக்கான் அந்த காட்டுக்குள்ள, யாரடா நீ, இங்க யார் வந்தானே அப்படின்னு கேட்டார். ஐயா நானும் வழி தெரியாமல் கதறுகிறேன், நீயோ ஆணவத்தால் என்னை பேசுகிறாய், நீ யாரப்பா? ஆணவம் என்னடா ஆணவம், இந்த காட்டுக்கே ராஜா நான் தான், நான் ஒரு வேடன், வேட்டையாட வந்தேன், நான் வேட்டையாடி முடிக்கும் முன்னே இருட்டு வந்து விட்டது, விடிந்த பின் போகலாம் என்று நினைக்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் இப்பொழுதுனாரு. நீ வேடனா? காட்டுக்குள்ள உனக்கு தெரியாத இடமே இருக்காத, விராலிமலைக்கு போகணும். அப்படியா, வா பேசிக்கிட்டே போகலாம் அப்படின்னு போயாச்சு. சூரியன் உதயமானது, விராலிமலை தெரிந்தது, கூட நிற்கிற வேடனை காணல.
முருகா, வழிகாட்டியாக வந்த வேலவா, யாரப்பா எனக்கு தெரியவில்லை என்ன அருணகிரி, நான் தான் வேடனாக வந்து உனக்கு காட்சியளித்து வழிகாட்டினேனப்பா. உடனே விராலிமலைக்கு போனார். வெற்றிவேல் முருகனுக்கு அப்படி சப்தமிட்டான். ஆனந்தமா இறங்குனான். முருகா, வழித்துணையாக வந்தாய், ஒளி இல்லை என்று ஏங்கினேன், என் வெளித்துணையாகவும் வந்தாய். இனி நலிவுற்று நலமிழந்து கிடக்கின்ற இந்த மகனுக்கு நல்வழி காட்டி ஞானத்தை கொடுத்து அற்புதமாக இந்த கூடு விட்டு கூடுவாகின்ற சக்தியை எனக்கு தருவாயாக அப்பா அப்படின்னார். உடனே ஒரு சப்தம் அசரீரியாக, அமைதி தம்பி, நீ நினைக்கின்ற ஞானத்தை நான் தர நான் ஆயத்தமாகிவிட்டேன். விராலிமலைக்கு பின்பக்கத்திலே ஒரு சரிவும் குகையும் இருக்கிறது, என்னை நினைத்து அங்க வா அப்படின்னு சொன்னார். அங்க போனார். முருகன் அவனை கூப்பிட்டு ஒரு வயோதியன் போல அணைத்து அவருடைய காதுக்குள் சில சிந்தனைகளை சொன்னார். காதுக்குள்ள சிந்தனையை சொன்னார்னா எப்படி? அவர் காதுக்குள்ள சொன்னா நமக்கு எப்படி கிடைச்சுன்னா, அருணகிரி எனக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொன்னார். உலகம் முழுக்க தெரிந்து விட்டது. அவர் சொன்ன வித்தகத்தை அப்படி அந்த ஞானத்தை அடைந்து கொண்டு முருகன் காட்டிய வழிகளிலே அந்த நல்ல வழிகளை அருணகிரி எடுத்துக்கிட்டு கூடு விட்டு கூடு பாய்கிற மார்க்கத்தை அடைந்தார். அப்பொழுது ஒரே வார்த்தை தான் முருகன் சொன்னது அவருக்கு தெரிஞ்சுது. என்ன தெரிஞ்சுது? புறத்தை அடக்கி அகத்தை பார்த்தால் அகிலம் உன் கையில் உண்டப்பான்னார். ஒரே வார்த்தை தான். என்ன சொன்னாரு? புறத்தை அடக்கி அகத்தே கண்டுவிட்டால் அகிலமெல்லாம் உன் கையில் தானப்பான்ட்டார். இந்த வார்த்தையை புரியாதவங்களும் உண்டு, புரிஞ்சவங்களும் உண்டு. புறத்தை அடக்குனா யாரை போய் அடக்க? உலகத்தை அடக்க முடியுமா? முடியாது. அகத்தை காண வேண்டும். எங்க பார்க்கறது? அதுக்கு பிறகு ரொம்ப நாள் அவரே உட்கார்ந்து உட்கார்ந்து துளாவி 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 பார்த்தார். வெளிமனதாக இருக்கக்கூடிய தன் உணர்வுகளையும் சிந்தனைகளையும் உள்ளே அடக்கி அகத்துக்குள்ளே ஆண்டவனை அற்புதமாக பார்த்து விட்டால் உள்ளத்துக்குள்ளே இருந்தே இந்த உலகத்தெல்லாம் பார்த்துடலாம்ங்கிற ஞானத்தை அருணகிரி அடைந்தார். அந்த அருணகிரி அடைந்த அந்த ஞானம்தான் எல்லா ஞானிகளுக்கும் பாடம். புற உணர்வை அடக்கி புறமனதை சுருக்கி அகக்கண்களை திறந்து விட்டால் இந்த அகிலத்தை ஒரு இடத்துல இருந்தே என்ன செய்யலாம்? பார்த்துக்கலாம். திருமூலர் சொன்னார், பூசனைக்கெந்தம் புனை மலர் மாகோடி. பூஜைக்கு 1000 கோடி மலர்கள் இருக்கு ஈசனே, அம்மா பராசக்தி. பூசனைக்கெந்தம் புனை மலர் மாகோடி. கெந்தம்னா வாசம். பூசைக்கு 1000 கோடி வாசம் உள்ள மலர்களெல்லாம் இருக்கு, அந்த மலரெல்லாம் வாடிரும். அடுத்து சொல்றார், பூசனைக்கெந்தம் புனை மலர் மாகோடி யோசனைக்கு பஞ்சத்து ஒலி வந்து ஒரி செய்யும். நான் யோசிக்கும் பொழுது பஞ்சபூதத்து ஒலிகளெல்லாம் வந்து எனக்கு உரை செய்யும். வாசமிலா மணிமந்திர ஞானம்தான் தேசம் காணும் திரிபுரையே. எவ்வளவு அருமையா சொன்னார் பார்த்தீங்களா? வாசமுள்ள மலர்களை எல்லாம் உன் பாதத்துல சூடுனா எல்லாம் வாடி போயிருமா? வாடாத மலர் ஒன்று உண்டு என்னிடம். அம்மா, என்னைக்கும் வாடாத மலர் ஒன்று உண்டு. ஆனா அது உனக்கென்று வாடுகிற மலர். உன் அருள் வேணும் அருள் வேணும்னு சொல்லி என் மனம்ங்கிற மலர் வாடி போய் கிடக்கு. அதை உன் மலர் பாதத்துல வச்சிருந்த, வாடாமல் பார்த்து கொள் தாயே. அதான் மனம் என்னும் மலரை உன் பாதத்தில் வைத்தேன். அப்பொழுது வைக்கிற பொழுது யோசனைக்கு பஞ்சத்து ஒலி வந்து உரை செய்யும். அப்படி நீயே தஞ்சம் என்று உன்னுடைய திருப்பாதத்தில் என் மனதை வைத்து விட்டேன் என்றால், நான் சிந்திக்கும் பொழுதெல்லாம் உன்னுடைய சப்தநாதங்கள் என்னுடைய செவியிலும் என் சிந்தையிலும் ஒலித்து கொண்டே இருக்கும்னு சொன்னான். ஞானத்தினுடைய துலா ஒலித்து கொண்டு இருக்கும். அதற்கு அடுத்து சொல்றார், அந்த பஞ்சபூத ஒலிகளெல்லாம் அநாகதமாய் ஒலித்து கொண்டு இருக்கிற பொழுது வாசமிலா மணி மந்திர யோகம்தான். வாசம்னா என்னது? மனமா? அப்படி ஒரு எண்ணமும் இருக்கு. ஆனா இன்னொரு அர்த்தம் தமிழ்ல இருக்கு. வாசம், வாசகம் என்பது. வாசகம் என்றால் சொல். உள்ளே பஞ்சத்து ஒலிகள், பஞ்சபூத ஞான சக்திகள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது வெளி வாய் என்ன செய்யாது? பேசாது. அது மௌனமாகிவிடும். செவியிலே சிந்தனையில் ஞானம் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அதான் வாசமிலா மணி மந்திர யோகம்தான். மணினா குண்டலினி, மந்திரம்னா இயக்கம், யோகம்னா நிஷ்டை. அப்படி இருந்து விட்டால் தேசம் காணும் திரிபுரையே. ஒரு இடத்துல இருந்துகிட்டு இந்த உலகத்தையே பார்த்துடலாம் ஞான கண்ணால. அதை திருமூலர் சொன்னாரு, அருணகிரிக்கு வடிவேல் முருகன் சொன்னாரு, அதை அனுபவிச்சு வந்தாங்க. இது எல்லாத்துக்கும் தேவை என்னது இருந்துச்சு? மனசு, மனம். ஒரு மனிதனுடைய முன்னேற்றத்தை கண்டு குமுறும். சில பேர்களுக்கு மனம் குளிரும். ஒருவனுக்கு குமுறும், இன்னொருத்தனுக்கு குளிரும், இன்னொருத்தனுக்கு சந்தேகம் ஏற்படும், இன்னொருத்தனுக்கு மனக்குழப்பம் ஏற்படும். ஏன் நம்ம அப்படி இல்லையே? நீ உனக்கும் இந்த செல்வம் வழங்கப்படும், நீயும் பகவானுடைய பிள்ளை, நீயும் இறைவனுடைய குழந்தை. அந்த எண்ணமும் அந்த உள்ளமும் உன்கிட்ட சுத்தமா இருக்கணும். நீ ஏழு கொட்ட கள்ளமும் கபடமும் வச்சுக்கிட்டு நீ மண்ணும் தண்ணியும் குடிக்கணும்னு நினைக்க, நான் தெளிஞ்ச தண்ணியா குடிக்கணும்னு நினைக்க. புரியுதா? அதனால மனதை தெளிவுபடுத்து, மனதை தெளிவுபடுத்து. மனிதனுக்கு சோதனை காலம் வருகிற பொழுது கடவுளவே சந்தேகப்படுவான்.
கடவுளை சந்தேகப்படுறவன் குருமார்களையே சந்தேகப்படுவான், தரக்குறைவா நினைப்பான். அதெல்லாம் என்னது? சோதனை காலம். மனிதனுடைய சோதனை காலம், போதாத காலம். இந்த காலங்களால் உணர்த்தப்பட்டு பக்குவப்பட்டு விட்டோம்னா கல்லை கூட கடவுள்னு கும்பிடுவான். காணும் பொருளெல்லாம் நீ ஆனாய், பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் பரஞ்சோதியை ஆகிவிட்டாய் அப்படிங்கிற பரந்த நோக்கத்துக்கு வந்துடுவான். இந்த ரெண்டையும் கொடுத்தது என்னது? பாழாப்புற மனசு, புற மனசு. அந்த மனசு அப்படி தவறான வழிகளில் போகும்போது டக்குன்னு மூக்கணாஞ்சரடை பிடிச்சி இழுத்து, ஏய் நீ போறது தப்பு, பகவானை நினை, குருவை துதி, நமக்கு வழிகாட்டியாக இருந்தவன், நம்மளை வாழ வைத்தவன், ஒரு நாளேனும் இருளில் ஒளியேற்றி நம்மளை கண்விழிக்க செய்தவன். ஆகையினால் போதாத காலத்துல உன் உள்ளம் குழம்புது, மனமே நீ அந்த பாதையில போகாத, ஏன் பாதையில வா அப்படி சொல்லி இழுக்க தெரிஞ்சுக்கிடணும் பக்தனுக்கு. மனம் எங்கெங்க போனாலும் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மனசு வேற ஏதாவது சிந்திக்கும். அந்த படிப்பு மண்டையில அந்த புஸ்தகம் இப்படியே இருக்கும், கற்பனை வேற எங்கேயும் இருக்கும். கண்ணுக்கு இனிய கண்டு மனதை காட்டிலே அலைய விட்டு பண்ணிடும் பூஜையினால் தோழி பயனொன்றும் இல்லையடி. கண்ணுக்கு காட்சி, ஐயா கருப்பசாமிம்மா, உள்ளம் சினிமா தேட்டரில் நிற்கும், நல்ல படம் போட்டிருக்கான், அருமையா இருக்கும், அதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ கண் பார்த்தது கருத்து இங்க இல்லை. கண்ணும் கருத்துமாய் இருடு பெரியோர்கள் சொன்னார்கள், கண்ணையும் கருத்தையும் ஒன்றென கருது. அப்படி உள்ளத்தையும் உன்னுடைய மனதையும் தெளிவான வழியில வச்சு ஆண்டவனே தஞ்சம் என்று ஒருநிலைப்படுகிற பொழுது மனசு டக்குன்னு அங்க போதா, படிக்கணும் இங்க வா அப்படின்னு சொல்லி இழுத்து கொண்டு புஸ்தகத்தில் வைக்கணும். அதை மாதிரி புத்தகத்தில் வைத்தது போல் உன் உள்ளத்தை குருவின் மீது வை, இறைவன் மீது வை, அலைப்பாய விடாதே, மனதை தெளிவுபடுத்து. எந்த குற்றத்தையும் எப்பேற்பட்ட விஷயத்தையும் மன்னிக்கும் குணம் உடையவன் தான் இறைவன். உண்மையா இல்லையா? அவன்தான் ஒரு குரு. அதற்கு மேல் ஒருவனுக்கு தண்டனை கிடைக்குன்னா அது அவன் விதி என்றுதான் உணர வேண்டும். அதுக்கு விளக்கம் யாராலும் சொல்ல இயலாது. ஆகையினால் எல்லோருடைய மனதையும் ஆண்டவனுக்கு பறிகொடுப்போம், எல்லோருடைய மனதிலும் இறைவனை நிறைவேற்றுவோம், உள்ளமாற வாழ்வோம், கள்ளமில்லாமல் இருப்போம். மாசில்லாத மனதுக்குள் ஈசனை என்றும் குடியேற்றி நம் ஐயன் கருப்பசாமியோட அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க. வணக்கம்.